கொட்டாஞ்சேனை மாணவி அம்சியின் மரணத்துடன் தொடர்புபட்டவர் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர் என்பதால் உண்மையை மறைக்கின்றீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சுமத்தியுள்ளார் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் அத்தோடு இந்த நாட்டிலே பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கும் தாம் விரும்பவில்லை அரசாங்கத்தை அன்புடன் ஆதரிக்கின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார் மேலும் நாட்டிலே அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கும் நாட்டை விழவிடாமல் பார்ப்பதற்கும் தாம் உதவி செய்வோம் என அர்ஜுனா தெரிவித்துள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் இந்த மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம் எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம் நீங்கள் அதை ஒரு உங்களுடைய வெற்றி நாளாக கொண்டாடுகிறீர்கள் நீங்கள் எங்களை காயப்படுத்துகிறீர்கள் ஆனால் நாங்கள் உங்களை காயப்படுத்த விரும்பவில்லை போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம் உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கலட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை சுட்டோ இந்த வரலாறுகளும் இல்லை அவற்றை நான் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன்

புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார் அங்கே இந்த கொலையும் நடக்கவில்லை அங்கே யாருமே சாகவில்லை மக்கள் இறக்கவே இல்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாளி என்பது இந்த வைத்தியர் சங்கம் சங்கமுத்து சத்தியமூர்த்தி அவருடைய அந்த

இவர் தொடர்பாக இன்றைய தினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன் ஒருவரை கபினட் அரசாங்கம் இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இரு கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து ஜாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்று எல்லாம் பட்டங்கள் சூட்டப்பட்ட அரசாங்கத்தால எங்களுடைய டயஸ்போராவினுடைய எங்களுடைய இதயமாக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய உறவுகள் வெளிநாட்டிலிருந்து அரசாங்கம் உதவி செய்யவில்லை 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 என்று வெளிநாட்டிலிருந்து அவ்வளவு பணம் கோடான கோடி பணங்களை அந்த ஒரு வைத்தியசாலை நான் ஒரு வைத்தியசாலை அதிகாரி என்ற அடிப்படையில் நிர்வாகி என்ற அடிப்படையில் எனக்கு அது தெரியும் ஒரு வைத்தியசாலைக்கு வர வருகின்ற பண்ட் அதாவது வரப்படுகின்ற பணம் அந்த வைத்தியசாலையில் நினைத்தவாறெல்லாம் அவர் அங்கே இருக்கிற டிரெக்டர் பாதிக்க முடியாது அதை அந்த வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்றுக்கு எடுத்து அங்கே ஒவ்வொரு வருடமே அந்த அதற்குரிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் செய்யும் போது அந்த ஒதுக்கி இருக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுக்கும் யாழ்ப்பாண போதன வைத்தியசாலையிலே நடக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்களில் அதாவது அபிவிருத்தி வெல்ஃபேர் சொசைட்டியிலே அல்லது ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் சொசைட்டியிலே ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கூட இது வரைக்குமே எங்களுடைய இன்லாண்ட் ரெவன்யூக்கு அனுப்பப்படவில்லை ஸோ அவற்றை நான் கேள்வி கேட்டபோதுதான் போதுதான் என்னை இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற இந்த வைத்தியர்களுடைய மாஃபியா என்னை சாபச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பதினேழு மில்லியன் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வேண்டி கொடுத்திருப்பதாக கூறப்பட்டது ஆனால் நான் அங்கே போன போது ரெண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த எந்த ஒரு உபகரணங்களும் அங்கே இருக்கவில்லை அந்த பதினேழு மில்லியன் எங்கே போனான்னு தெரியவில்லை அதனால் அந்த விரச்சனைகளை நான் பொதுவழிக்கு கொண்டு வந்த போது ரணிலுடைய அரசாங்கம் என்னை பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு அனுப்பியிருந்தது அதை விட மன்னாரிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தையும் தாயும் இறந்த வந்ததற்காக நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான் அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறது ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார் அது அதாவது போர்ட் சர்டிபிகேஷன் அவரிடம் இல்லை அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்கிறார் போர்ட் சர்டிபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று

தொந்தரை ஏற்படுத்தி வைத்தியர்களுடைய இடமாற்றம் வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அவர் அவர் மூலமாகத்தான் இயங்குகிறது அண்மையில் கூட தெல்லிப்பாளையிலே ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு முஸ்லீம் அதை திரும்பவும் சொல்லுகிறேன் ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒருவர் அந்த வைத்தியசாலையிலே ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்பட்டு இருபது பதினோரு மணி வரைக்கும் அந்த சுயந்தன் என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய நண்பர் வரை அந்த வைத்தியர் அவருடைய அன்றைக்கு அவருடைய டியூட்டி அந்த வைத்தியசாலையிலே எமர்ஜென்சி யூனிட்ஸிலே இல்லை ஆனால் அவர் டயலிசிஸ் யூனிட்டிலே இணைக்கப்பட்டவர் இந்த ஜிஎம்ஓ பெரிய ஒரு அடிவருடி தெளிவாக சொல்லுகிறேன் குருபரன் அவர்களுக்கு அடிவருடி அந்த அடிவருடி அன்றைய தினம் அந்த முஸ்லீம் அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினோரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸ் கொண்டு போய் நொதோன் மெடிக்கல் காட்டியிருக்கிறார்கள் அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெல்லிப்படை முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் பிறகு அவர் அதுக்கு பிறகு வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடையாகிய மயுரனோ அல்லது அந்த அந்த வடக்கு மாநிலத்தில் இருக்கிற நொதோன் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன் ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது அம்பாறை வைத்தியசாலை மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய அதிகாரிகளுக்கு எதிராக ஜிஎம்ஓ என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிறது அப்போது ஒரு ஒரு தொழிற்சங்கங்களிலே ஸ்ட்ரைக் பண்ணுவது பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு ஆபிட்ரேஷன் ஒரு நெகோசியேஷன் அதுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரைக்

கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள் வடக்கு மாகாணத்திலே இந்த அனுரகுமார சாநாயகருடைய அந்த ரண பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன் ஏ ரண விரிவு அப்பி அப்பி கருக்காரணம் அப்பே ஜனாதிபதித்துமா கிவ்வா ரண விரிவோ මැරලේ අපේ රටඉන්න අපේ ජනතාව කියන කතාව. දැ මේ කෝමද මේගොල්ල පාවිච්ච කරලා යියියේ දැන් අප ජනායතු මට මඩකානවා. එතකොට එතුමාගේ හිදේ තියෙන්නේ. අපි ඒ ඒක ඉවරයි ඉවරවෙච්චේ එකකාපෝ කතා කරට ඕන නෑ අප මේක නිස්සර ඉහල දෑරම කියලකොට. ඒක අපි පාවිචිකරවා පොලටික්කට ඒට අමතර මට කියන තියෙන්නේ. මට ඒ මේ කිවවා අප න සහට අමචර වසල් රාජන්ට ොලුව පසල් රජ ට ස රා . ஒன்று போட்டுக் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அதைவிட காணி பிரச்சனை எடுத்து பார்த்தால் நேற்று தினம் சொல்லி இருக்கிறார்கள் நேற்று நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று நான் ஸ்ரீதரன் ஐயா எங்களுடைய கயந்திரம் மனமொத்து மீண்டும் போராடி இருக்கிறோம் அந்த காணி பிரச்சனை தொடர்பான உங்களுடைய அந்த கசட்டை வாபஸ் வாங்குங்கள் என்று இருபத்தி மூன்றாம் தேதி நாங்கள் உங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் நாங்கள் அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு யார் அரசாங்கத்துக்கு வாரார்கள் என்பது பிரச்சனை இல்லை வருகின்ற அரசாங்கம் எங்களுக்கு

போன்றவர்கள் சுயேந்தன் போன்றவர் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்